thaiyiddy பிரச்சனையை பொறுத்தவரையிலே அந்த விகாரை அமைக்கப்பட்டது இராணுவத்தினாலே அமைக்கப்பட்டது. அதுவும் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா தான் அதற்கான அடிக்கல்ல கூட நாட்டினார். அது திறந்து வைக்கப்பட்டது கூட இராணுவத்தினால தான் திறந்து வைக்கப்பட்டது. இது 2009 ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதை தொடர்ந்து அரசின் நிகழ்ச்சி ஒன்று, அரசியலேருந்து விடுபட்டு போகல, அது அரசு உருவாக்கின விகாரை. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்றார், இதை அரசியலாக்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க போறோம் இல்லையா. இந்த விகாரை கட்டினதே ஒரு அரசியல் தான். அது நீங்கள் இன ஒடுக்குமுறை அரசியல். ஆகவே அந்த இன ஒடுக்குமுறை அரசியல் கேட்கல, அதுக்கு எதிரும் வந்து ஒரு அரசியலாகத்தான் இருக்கு. மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற தொடங்கி இருக்கிறார்கள். மக்கள் இந்த போராட்டத்தை தங்கள கையிலே எடுத்திருக்கிறார்கள். வருகிற 3ஆம் தேதி நடைபெறுகின்ற போராட்டத்தை கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அழைப்பு விடுத்து தான் அந்த போராட்டம் நடக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இந்த அரசியல் கட்சி பேதங்கள் எல்லாத்தையும் கடந்து அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் எல்லாம் இதில் கலந்து கொள்வது தான் இந்த விவகாரத்தை ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு முன்னுக்கு கொண்டு போகக்கூடியான ஒரு சூழலை உருவாக்கும். இதில் நாங்கள் போராட தவறுவோமாக இருந்தால் இந்த ஆக்கிரமிப்புகள் தொடர்வதற்கான வாய்ப்புகள்லாம் கூடுதலாக இருக்கு. கடந்த 21ஆம் தேதி thaiyiddy போராட்டத்தை மோசகரமான வகையில் தாக்கி அதனை நிறுத்துவதற்கு முயற்சித்தனர். ஆனால் அவர்கள் தாக்கிய பின்னரும் கூட போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த போராட்டத்தோடு உண்மையில் thaiyiddy விவகாரம் ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு சென்று விட்டது என்று சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு சிங்கள ஊடகங்கள் தொடக்கம் அனைத்து ஊடகங்களும் அது பற்றி பேசுகின்ற ஒரு நிலைமை ஒன்று உருவாகி இருக்கிறது. அரசாங்க பத்திரிகையான தினகரன் கூட இன்றைக்கு thaiyiddy விவகாரத்தை பற்றி பேசுகின்ற நிலைமை ஒன்று உருவாகி இருக்கிறது. இது மாத்திரமல்ல, ஒரு பரிணாம வளர்ச்சி என்னவென்று சொன்னால் மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற தொடங்கி இருக்கிறார்கள். மக்கள் இந்த போராட்டத்தை தங்கள கையிலே எடுத்திருக்கிறார்கள். வருகிற 3ஆம் தேதி நடைபெறுகின்ற போராட்டத்தை கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அழைப்பு விடுத்து தான் அந்த போராட்டம் நடக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அவை இது ஒரு அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு செல்வதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது என்று நாங்கள் கூற வேண்டும். thaiyiddy பிரச்சனையை பொறுத்தவரையிலே அந்த விகாரை அமைக்கப்பட்டது இராணுவத்தினாலே அமைக்கப்பட்டது. அதுவும் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா தான் அதற்கான அடிக்கல்ல கூட நாட்டினார். அது திறந்து வைக்கப்பட்டது கூட இராணுவத்தினால தான் திறந்து வைக்கப்பட்டது. இது 2009 ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதை தொடர்ந்து அரசின் நிகழ்ச்சி ஒன்று. அவை இது அரசு உருவாக்கின விகாரை, அரசியலேருந்து விடுபட்டு போகல, அது அரசு உருவாக்கின விகாரை. அரசு உருவாக்கினது ஏன் என்று சொல்லி சொன்னால் தமிழ் மக்கள் தொடர்பாக ஒரு இன அழிப்பை செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த விகாரம். அவை இதில் இந்த பொறுப்பிலிருந்து அரசு ஒரு நாளுமே விலகிவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு இது ஒரு பெரிய விவகாரமாக வெளியில வந்து ஒரு சர்வதேச மட்டத்திலேயும் பேசுபொருளாக தொடங்கின பிறகு அரசியல் தொடர்பாக கொஞ்சம் அச்சப்படுகின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருப்பது போலத்தான் தெரிகிறது. அவர்கள் என்ன செய்ய பார்க்கிறார்கள் என்று சொன்னால் இது எப்படியாவது சமாளித்து விட பார்க்கிறார். ஏனென்றால் இவர்களால் விகாரியை ஒருபோதுமே அகற்ற இயலாது. ஏன்னா விகாரியை அகற்றினால் பெண் தேசியவாதத்தோட முரண்பட வேண்டி வரும். இது அரசினுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதுதான் அரசாங்கம் என்ற வகையில் அவர்களும் இதுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆகணும். அவர்களால் இது தொடர்பாக எந்த முன்னேற்றகரமான நடவடிக்கையை எடுக்க முடியாது. அதை விட இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு இனவாத கட்சி, இனவாத அரசாங்கமாக இருக்கிறபடியால் அதுக்கும் விருப்பமும் இருக்கிறது என்பது உண்மை. ஆகவே இந்த நிலைமையிலே அவர்களாலே அகற்ற இயலாது. ஆனால் இன்றைக்கு எதிர்ப்புகள் கடுமையாக வந்திருக்கிறபடியால், ஏனென்று சொன்னால் இது இவர்கள் மாட்டுப்பட்டது எங்கே என்று சொல்லி சொன்னால் மக்களினுடைய உறுதி காணியில் கொண்டு வந்து அது ஒரு சட்டவிரோதம். ரெண்டாவது சட்ட ரீதியான ஏற்பாடுகளுக்குள்ளால இந்த விகாரம் கட்டப்படவில்லை. ஏன்னா சட்ட ரீதியான ஏற்பாடுன்னா பிரதேச சபையின் அனுமதி எடுக்கணும். பிரதேச சபையின் அனுமதி எடுக்கலை. இன்றைக்கு ஒரு மதில் கட்டுறேன்றாலே பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இவர்கள் ஒரு விகாரம் கட்டுவதற்கு கூட அனுமதி எடுக்க இல்லை. மற்றது இதில் இராணுவம் கட்டியிருக்கு. அவை இந்த மூன்றும் வந்து இவர்களுக்கு ஒரு பல நெருக்கடியை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இதில் இருந்து விடுபட முடியாத ஒரு நெருக்கடி. அப்போ இந்த நிலைமையில தான் இவர்கள் இப்போ ஒரு தீர்வுக்கு வர இணைக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் அந்த மொத்தம் 7 ஏக்கர் காணியில் விகாரைக்கென காணியை ஒதுக்கிவிட்டு, அதாவது கிட்டத்தட்ட 5 ஏக்கர் காணியை விகாரைக்கென ஒதுக்கிவிட்டு 2 ஏக்கர் காணியை மக்கள் மத்தியில் பகிர்ந்து கொடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்ய வளர்க்கிறார். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் கூற வேணும். ஏனென்றால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு இன்றைக்கு தயாரில்லாத ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகிறது. மக்கள் இதில் வலுவான உறுதியாக இருக்கின்ற ஒரு சூழல் இருக்குது. ஆக இந்த விவகாரம் தொடர்ந்து முன்னேறி கொண்டு போவதற்கு தான் சூழல் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த விகாரியை கட்டு மட்டும் ஏன் மௌனமாக இருந்தீர்கள், இப்போது மாத்திரம் போராட வல்கிட்டீர்கள் என்கின்ற ஒரு கருத்து சிலர் வைக்க பார்க்கிறார். இது தொடங்கியக்குள்ளே அது ஒரு உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே தொடங்கினது. செய்தது இராணுவம் செய்தது. அப்படி இருந்தும் கூட சிவில் அமைப்புகள்னால கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. தெல்லிப்பளையில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் கூட இதுக்கு எதிரான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. மற்றது பிரதேச சபை தன்னுடைய அனுமதி இல்லாமல் புறப்பட்ட என்று சொல்லி அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆகவே எதிர்ப்பு இல்லாமல் இருந்த என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அரசியல் கட்சிகள் பெரிய அக்கறையை செலுத்தினான்னு சொல்லிவிட முடியாது. எப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதில் அக்கறை செலுத்த தொடங்கிச்சுதோ, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பாக 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த விவகாரத்தை தக்க வச்சது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை கொண்டு சென்றபடியாக தான் இன்றைக்கு அது ஒரு பெரிய நெருப்பாக வெளியில வரக்கூடியான ஒரு சூழல் ஒன்று உருவாகிருக்கு. இந்த உண்மையிலே என்னென்று சொன்னால் இந்த விவகாரம் தான் அனைத்து ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவதற்கான ஒரு திறவுகோலாக அமைவதற்கான சூழல் உருவாகி வருகிறது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக உண்மையில் இந்த தாக்குதல் நடந்த பின்னர் சிவில் அமைப்புகள்லாம் இது தொடர்பான கருத்துக்களையும் அறிக்கைகளையும் வெளியிட்டார்களே தவிர அரசியல் கட்சிகள் போதிய அளவுக்கு வெளியிட இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற சார்பில் அதனுடைய ஊடக பேச்சாளர் சுவாஸ் மட்டும் இந்தியாவில இருந்து ஒரு அறிக்கை விட்டார். ஏனைய கட்சிகள் எதுவுமே அறிக்கைகள் விட இல்லை. அப்போ இவர்கள் கட்சி அரசியலுக்குள்ளால இந்த விடயத்தை பார்க்கிறார்களோ தெரியல. ஏனென்றால் இந்த விவகாரத்தை பெரிசாக்கினால் இதனுடைய பயன்கள் எல்லாம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு போய்விடும் என்கின்ற ஒரு அச்சம் ஒன்று அவர்களிடம் இருப்பது போல தெரிகிறது. ஆனால் உண்மையிலே இந்த போராட்டத்தை காப்பாற்றினது அல்ல இந்த விவகாரத்தை தக்க வச்சது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான். அதை நாங்கள் பாராட்டித்தான் ஆகணும். இன்றைக்கு ஒரு உண்மையான அணையா விளக்கு போராட்டம் என்றால் இந்த போராட்டம் தான். ஏன்னா இதுதான் தொடர்ச்சியாக அணையாமல் இருக்கிறதான ஒரு போராட்டமாக இருக்குது. இது பல விடயங்களை வெளியில கொண்டு வரக்கூடியான ஒரு சூழல் ஒன்றை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த விவகாரத்துக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு சர்வதேச ரீதியாக கொண்டு போவதன் ஊடாக இந்த அரசினுடைய ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளை ஒரு சர்வதேசமயப்படுத்துறதுக்கான ஒரு சூழலை நோக்கி நாங்கள் நகரலாம். மக்கள், அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் எல்லாம் இதுக்கு தயாராக இருக்கணும். 3ஆம் தேதி நடைபெறுகின்ற போராட்டத்தில் இந்த அரசியல் கட்சி பேதங்களை எல்லாத்தையும் கடந்து அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் எல்லாம் இதில் கலந்து கொள்வதுதான் இந்த விவகாரத்தை ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு முன்னுக்கு கொண்டு போகக்கூடியான ஒரு சூழலை உருவாக்கும். இந்த போராட்டத்தை நாங்கள் எவ்வளவு தூரம் வலுவாக கொண்டு செல்கிறோமோ அதே அளவுக்குத்தான் இனிமேல் ஆக்கிரமிப்புகளை தடுத்து நிறுத்தக்கூடியான ஒரு சூழலை எங்களால் உருவாக்க முடியும். இதில் நாங்கள் போராட தவறுவோமாக இருந்தால் இந்த ஆக்கிரமிப்புகள் தொடர்வதற்கான வாய்ப்புகள்லாம் கூடுதலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வவுனியா சமணங்குளத்தில் பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு விகாரியை கட்ட தொடங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி செய்திகள் வந்திருக்கிறது. குருந்தூர்மலை விவகாரம் இன்னும் அப்படியே இருக்குது. அதில் பௌத்த பிக்குவே கூறியிருக்கிறார், தொல்லியல் சாதனங்களை அவர்கள் கொண்டு வந்து அந்த இடங்களில் போட்டு அதை தொல்லியல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தினார்கள் என்று சொல்லி மிகுந்தல பௌத்த பிக்குவே கூறியிருக்கின்ற நிலைமை கூட இருக்கிறது. ஆகவே இவர்கள் தொடர்வதற்கான சூழல்லாம் இருக்குது. மற்றது இது ஒரு அரசியல் பிரச்சனை ஒழிய சட்ட பிரச்சனை அல்ல. அவர் சட்ட ரீதியாக நீதிமன்றங்களுக்குள்ளால போய் இந்த பிரச்சனையை தீர்க்கலாது. இன்றைக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்றார், இதை அரசியலாக்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க போறோம் இல்லை. இந்த விகார கட்டினதே ஒரு அரசியல் தான். அது நீங்கள் இன ஒடுக்குமுறை அரசியல். ஆகவே அந்த இன ஒடுக்குமுறை அரசியல் கேட்கல, அதுக்கு எதிரும் வந்து ஒரு அரசியலாகத்தான் இருக்கும். ஆகவே இது ஒரு அரசியல் பிரச்சனை. அரசியல் ரீதியாகத்தான் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.